அமைச்சருக்கு அதிர்ச்சியை கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள். குறிஞ்சிப்பாடி தொகுதியில் குவியும் விருப்ப மனுக்கள். பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் காரன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்பக்கூடியவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிட விரும்பக்கூடியவர்கள் விருப்ப மனு அளிக்கலான்னு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த வாரம் அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில பல்லாயிரக்கணக்கான பாட்டாளிகள், எளிய பாட்டாளிகள், கிளைச்செயலாளர்கள் முதல் மாநில முக்கிய பொறுப்பாளர் வரையும் பலரும் விருப்ப மனுவை அளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதின்னு கருதக்கூடிய இடத்துல அதிகமான மனுக்கள் குவியறதை நம்மளால பார்க்க முடியும். அப்படியாகத்தான் இந்த வாட்டி குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில அதிக மனுக்கள் குவிஞ்சிருக்கு. என்னப்பா குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி அது அமைச்சர் கோட்டைன்னு சொல்றாரே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் இல்லை, அது அமைச்சருடைய கோட்டை இல்லை, அதில் எப்பயோ ஓட்டையை போட்டாச்சு. இனிமேல் அது பாட்டாளி மக்கள் கட்சி கோட்டை என்பதை நிரூபிக்கிற விதமாகத்தான் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய விருப்ப மனு குவிஞ்சிருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர், அதாவது குறிஞ்சிப்பாடி கடலூருக்கான மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பெரும் படையோட சென்று, ஒரு இருநூறுக்கும் மேற்பட்டவர்களோட சென்று விருப்ப மனு கொடுத்திருந்தாரு. அதுல பலருமே கூட சன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் அங்க போட்டியிடணும்னு விருப்ப மனு கொடுத்திருக்கிறாங்க. அதே போலவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழுவினுடைய தலைவர் திரு பழ தாமரக்கண்ணன் அவர்கள், அவர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவராக இருந்தவர், நல்ல பரிச்சயமானவர், பல போராட்டங்களை முன்னின்று நடத்தியவர். அவரும் களம் காணணும்னு பலரும் விருப்ப மனுவை கொடுத்திருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில அமைப்புச் செயலாளர் கடலூர் தர்மா அவர்கள், அதாவது குறிஞ்சிப்பாடியில் இருக்கக்கூடிய கடலூர் தர்மா அவர்கள் களம் காணணும், குறிஞ்சிப்பாடியில களம் காணணும், அவர் அவர் களம் காணுவதற்கு விரும்பி பலரும் விருப்ப மனுவை கொடுத்திருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் தடா தக்ஷ்ணா அவர்கள், தடா தக்ஷ்ணானே தெரிஞ்சிருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய போராட்டத்திற்காக பல வழக்குகளை சந்திச்சவர். அவரும் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில களம் இறங்கணும்னு விருப்ப மனுவை கொடுத்திருக்கிறார். இப்படியாக பல விருப்ப மனுக்கள் பெரும்பான்மையாக குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில தான் குவிஞ்சிருக்குது. என்ன காரணம்னா, இது வெற்றி வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிகமாக இருக்குது. அமைச்சர் என்னங்க அமைச்சர், நாங்க பார்த்து ஆக்கணுங்க அவர் அமைச்சரை, நாங்க பார்த்து ஆக்கணும் அவர் எம்எல்ஏவை. இப்ப என்னமோ சமீப காலமா வன்னியருக்கு எதிரான நடவடிக்கையிலேயே தீவிரமா இருக்கிறாரு, தேர்தல் வந்தா மட்டும் நானும் ஓஞ்சாய் தானே ஓட்டு கேட்பாரு, நாங்க ஓட்டு போட்டு ஏமாந்துருவோமான்னு மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோட உறுப்பினர் அங்க வரணும்னு கேட்க துவங்கிட்டாங்க. அதன் அடிப்படையில தான் நிர்வாகிகள் அங்க பெருமளவுல குவிஞ்சு விருப்ப மனுவை கொடுக்குறாங்க. அத்தோடு மட்டும் இல்ல, சமீபத்துல நடந்த மகளிர் கூட்டம் குளஞ்சாவடியில நடந்துச்சு. அந்த கூட்டத்தை பார்த்து பிரமிச்சு தான் போனாங்க பலருமே. பத்திரிகையாளர்களே மூக்குல விரல வச்சுட்டாங்க, என்னப்பா இது இவ்வளவு கூட்டம் திரண்டு இருக்குது, இவ்வளவு கூட்டமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமா அந்த மகளிர் கூட்டம் நடந்துச்சு. தொடர்ச்சியாக அந்த பகுதியில ஏதோ ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்தி அதன் வாயிலாக குளிர் காய்ந்து விடலாம் என்று நினைக்கிறவர்களுக்கு இந்த தேர்தல் நிச்சயமாக சமட்டி அடித்தான் கொடுக்கும். அதற்கான ஆரம்பமாகத்தான் இந்த விருப்ப மனுவுடைய பெறக்கூடிய நிகழ்வுமே நடந்திருக்கு. நிச்சயமாக அமைச்சருக்கு இந்த வாட்டி அதிர்ச்சி தான் காத்திருக்கு.